பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிஷ அறை சுமார் 40 ஆண்டுகளுக்கு பின்னர் திறக்கப்பட்டு அங்குள்ள ஆபரண பெட்டிகள் வெளியே எடுக்கப்பட்டுள்ளன.
ஒடிசாவின் கடலோர மாவட்டமான பூரியில் அமைந்திருக்கிறது புகழ்பெற்ற ஜெகநாதர் ஆலயம். 11ஆம் நூற்றாண்டில் கட்டி முடிக்கப்பட்ட இந்த ஆலயத்திற்கு மன்னர்கள் மற்றும் பக்தர்கள் விலை உயர்ந்த தங்கம், வைரம், வைடூரியம், வெள்ளி உள்ளிட்டவற்றை தானமாக கொடுத்துள்ளனர். பல கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த ஆபரணங்கள் அனைத்தும் கோயிலில் உள்ள ரத்னபந்தர் என்ற பொக்கிஷ அறையில் பாதுகாக்கப்படுகிறது. கடைசியாக 1978ஆம் ஆண்டு பொக்கிஷ அறை திறக்கப்பட்டு ஆபரணங்கள் கணக்கீடு செய்யப்பட்டது. இதையடுத்து 1985ஆம் ஆண்டு பொக்கிஷ அறையை திறந்தனர். இந்நிலையில் ஒடிசா உயர்நீதிமன்ற உத்தரவின்படி முன்னாள் நீதிபதி பிஸ்வாநாத் ராத் தலைமையில் பொக்கிஷ அறையை திறக்க குழு அமைக்கப்பட்டது. மாநில அரசு அனுமதி அளித்ததை தொடர்ந்து கோயிலில் சிறப்பு பூஜை செய்து பொக்கிஷ அறை திறக்கப்பட்டது. பின்னர் வைரம், வைடூரிய ஆபரணங்கள் உள்ளிட்ட பெட்டி வெளியே எடுக்கப்பட்டு பாதுகாப்பான அறையில் வைக்கப்பட்டது. பொக்கிஷ அறையின் நிலை மோசமாக இருப்பதால் அங்கு புனரமைப்பு பணிகள் முடிந்த பின்னர் ஆபரணங்களை கணக்கெடுக்கும் பணி தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொக்கிஷ அறையில் உள்ள நகைகள் குறித்து 2018இல் ஒடிசா சட்டமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு சுமார் 150 கிலோ தங்கம், 258 கிலோ வெள்ளிப் பொருட்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அதே ஆண்டு பொக்கிஷ அறையை திறக்க முடிவு செய்தபோது சாவி கிடைக்காததால் அறையை திறக்க முடியவில்லை. சமீபத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த விவகாரத்தை பாஜக பிரச்சாரமாக கையில் எடுத்ததும் குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.